நேற்று கூட நான் பேசும்போது நான் பெண் அப்படின்னு நான் சொன்னேன். நிறைய பேர் சிரிப்பு வந்திருக்கான். ஏன்னா இங்கே வந்து ஆன்ட்டி கிளவி அப்படியே சொல்லி பழகிட்டோமா. ஆனால் எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. நம்ம ஃபோனுக்குள்ளே இருக்கும்போது மட்டும்தான் பெண்களை வந்து ஆன்ட்டி கிளவி அப்படி என்னென்னமோ சொல்கிறோம். ஆனால் நிஜத்தில் நம்ம அந்த பழைய மரியாதை இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு ஓரளவுக்கு ஃபா ஃபாலோ பண்ணுறோம். அந்த அக்கா அந்த அம்மா அப்படின்னு அழகாக பண்ணுறோம். அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். அந்த உலகத்துக்குள்ளே அது ஒரு மாய உலகம் மாதிரி ஃபோனுக்குள்ளே இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு அந்த சைத்தான் வேலை செய்யும். உண்மைக்கே ரெண்டு பேர் தாங்க சொல்லுவாங்க. கொஞ்சம் வயசு பொண்ணுங்கன்னா பொண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, பாப்பான்னு சொல்லுவாங்க. ரொம்ப என்ன சொல்கிற, ஒரு பதினெட்டு வயசு பிள்ளைன்னா கூட பாப்பான்னு தான் சொல்லுவாங்க. பதினெட்டு சில நேரம் இருபது இருபத்தஞ்சி அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து அதை பாப்பான்னு தான் சொல்லுவாங்க. யாருனாலுமே, வீட்டாளுக்குன்னு இல்லை, யாருனாலுமே சொல்லுவாங்க அவங்கவுங்க வயசு அந்த வித்தியாசத்தை பொறுத்து. ஏன்னா அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு அது மாதிரி இருக்குமா, அப்போ அவங்களுக்கு அவங்க அதே மாதிரி தோணும். அதனால தான் அந்த வாயிலேருந்து வருவான் அந்த வார்த்தை. என்னைய கூட சின்ன பொண்ணு மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்காங்க இப்போ கூட. இப்போ கூடன்னா இப்போ இந்த கடை பஜார் பக்கம் போகும்போது, ஏன்னா அவங்க வயசானவங்க, நம்ம வயசில் அவங்க வீட்டில் யாருன்னா பொண்ணுங்க இருப்பாங்க. அந்த எண்ணத்தில் தான் நம்மள்ட்ட அவங்க பேசுகிறது. நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. நம்ம இவ்வளோ பெரிய மனுஷி ஆகிட்டாலும் இன்னும் நம்மளை சின்ன பிள்ளை மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வந்து பொண்ணு மாதிரி தெரியும், அவ்வளோதான். அது ஒரு ஆறுதலாக இருக்குது எனக்கு. என்னதான் யூடியூப்பு கீழே இன்டர்நெட்டு சி இன்ஸ்டாகிராமு விளக்கமாறுன்னு எல்லாத்துலேயும் வந்து ஆன்ட்டிகள் ஆன்ட்டிகள் ஆன்ட்டிகள்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாலும் வீட்டில் நம்ம நம்மளாவே இருக்கோம். அது இன்னும் மாறலைன்னு நான் நம்புகிறேன். ரெண்டு தான், அதான் சொல்கிறேன்ல, பாப்பான்னு சொல்லுவாங்க, பெண் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பொம்பளைம்பாங்க, அவ்வளோதான். பொண்ணு பொம்பளை தான் வித்தியாசங்க கண்டுபிடிக்கிறது. பொம்பளைன்னா பெரிய மனுஷி, வயசு கூடினவங்க, பொண்ணுன்னா கொஞ்சம் வயசு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தான் வித்தியாசம் பார்ப்பாங்க. ஆன்ட்டின்ற வார்த்தையும் யூஸ் பண்ண மாட்டாங்க, கிளவின்ற வார்த்தையும் யூஸ் பண்ண மாட்டாங்க. கிளவியை வந்து கிளவியவே கிளவின்னு கூப்பிட மாட்டாங்க, கோச்சுக்குருவாங்கல்ல. அதனால் பின்னாடி வேணா சொல்லுவாங்க அந்த கிளவி அப்படின்னு. கிளவி நம்ம ஒருத்தவங்கள சொல்லணும்னா அவங்களுக்கு ஒரு அறுபதை தாண்டி இருக்கணுங்க. எல்லாம் ஒரு நாற்பது வயசு அம்மா. இப்போ விஜயகாந்த் விஜய் வந்து அன்னைக்கு கிஃப்ட்டு பரிசெல்லாம் இது கொடுக்குறாரு, அந்த நிவாரண பொருளுங்க கொடுக்குறாரு. ஒரு அம்மா வந்து ஆடுதுன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கு ஒரு வயசாக இருக்கலாம், இல்லை விஜயை விட அந்த அம்மா கம்மியாக வயசு கூட இருக்கலாம். நீங்கள் பெண்கள்னாலே டக்குன்னு வயசானவங்கன்னு சொல்லிடுறீங்க, வயசான அம்மா வயசான அம்மான்றீங்க. அந்த எதுக்கு நிற்கிற நபருக்கு என்ன வயசு நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. நான் அதை நினச்சி பார்த்தேன். அது அந்த முகவெட்டை பார்த்தா விஜயை விட கொஞ்சம் ரெண்டு வயசு கம்மியாக இருக்கணும், இல்லாட்டி விஜய் வயசு இருக்கணும். ஆனால் அந்த இடத்துல அந்த அம்மா பாட்டியாக மாறிடுது, விஜய் வந்து விஜயாக இருக்கார்.
நம்ம அறியாமை தான் காரணம். பெண்கள்னாலே ஒரு மட்டமான மனநிலை நம்மக்கிட்ட இருக்கிறதுனால வெறுமனே அவங்க போக பொருள் தான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த அழகு இல்லாமல் ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சரு, அந்த அழகான துணிமணி உடுத்துறது, அந்த கெட்டப்போட ஒருத்தவங்க இல்லைன்னா அது ஒர்த்துலெஸ்ஸு, அது போகத்துக்கு தானே பயன்படுது, அதனால அது பாட்டின்னு சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில் நம்ம தான் இருக்கோம். ஆனால் நிஜத்தில் நம்ம யாரையும் பாட்டின்னு சொல்ல மாட்டோம். நிஜமாகவே பாட்டியாக இருக்கிறவங்கள மட்டும்தான் சொல்லுவோம். அதுதான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. என்ன தான் இதுக்குள்ளே குட்டிச்சாத்தா மாதிரி சுற்றிட்டு வந்தாலும் நிஜ வாழ்க்கையில் நம்ம ஓரளவுக்கு நாகரிகமாக தான் இருக்கோம் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வெளியில் கிளம்புவோம் பஸ்ஸில், பாப்பா ஏதாவது பாட்டு போட முடியுதா என்ன பண்ணுன்னு பார்க்குறோம். பஸ்ஸு வேறு எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லிடுறேன் லைவாக. ஆ பஸ்ஸெல்லாம் எப்படி போகுது என்ன அப்படின்னு. சூப்பர் அனுபவம்ல. அதனால் கொஞ்சம் யாரும் உங்களை யார் மற்றவங்க நீங்கள் பார்க்குறீங்களா ஆன்ட்டிகள் அப்படின்னு, அந்த ஆள் கிரைம் செல்வராஜ்னு ஒரு ஆள் விளக்கமாறு, ஆ அவனால என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒரு கிரைம் செல்வராஜ்னா அவன் வந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து ரெஸ்ட் ஆனவனா இல்லை பத்திரிக்கை துறையிலேருந்து ரெஸ்ட் ஆனவனா எனக்கு தெரில, அவனை தேடலை நான் வச்சுக்கோங்க. அவன் சொல்கிறான் ஆன்ட்டி இத்தனை ஆண்டிகளை இது பண்ண ஆள் அப்படின்லாம் ஏதோ ஒரு கிரைம் கதையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவனால அவன் விளக்க மாத்திலே தானே அடிக்கணும். அவனை அங் அவனை அங்கிள்னு கூட சொல்ல முடியாது. அவனை உங்களோட ப லாங்குவேஜ் படி அவனை தாத்தான்னு தான் சொல்லணும். எத்தனை தாத்தாக்கள் இப்போ காந்தராஜ் தாத்தா, பயில்வான் தாத்தா, கிரைம் செல்வராஜ் தாத்தா, நம்ம பாலு, என்ன பாலு, ஐயோ வரமாட்டேங்குதே அந்த ஆள், பா செய்யார் பாலு. நீங்கள் எல்லா பயிலுமே தாத்தாக்கள் தான். ஆனால் நீங்கள் தாத்தான்னு நினைக்கிறீங்களா? இதே அவங்க வயசில் ஒரு பொம்பளையாள் வந்து உட்காந்தா கிளவின்னு சொல்லுவீங்க ஈஸியாக. ஆ ராஸ்கல் என்னையவே ஒருத்தர் லைவில் வந்து பாட்டின்னு சொல்கிறான், எவ்வளோ ஏத்தம் இருக்கும். நான் நிஜமாவே அந்த மாதிரி ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பையன் வந்து அங்கே நிற்க மாட்டான், இவ்வளோ கேள்வி கேட்க மாட்டான்னு கூட எனக்கு தோணலை பாருங்கள். நாலேஜபிள் பர்சன் நினச்சிட்டேன். ராஸ்கல். நீங்கள் இளவட்டமாக இருந்தால் இளவட்டம் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன வயசோ அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணுங்கள். முகம் தெரியாதுல்ல அப்படின்னு நம்ம எல்கேஜி பாப்பா மாதிரி ஆக்ஷனை கொடுக்கக்கூடாது. அது நல்லதுக்கு இல்லை. அது எப்படி சீட்டிங், இந்த மாதிரி சீட்டிங்கில் நீங்கள் எப்படி ஜெயிக்க முடியும்? உங்கள் உருவம் அந்த ஏமந்த சே ஒரு படம் இவன் நடித்தான்ல ஜீவாவோட அண்ணன், அந்த மாதிரி உருவம் தெரியாதுன்ற மாதிரி அந்த கிளுகிழுப்பில் குண்டக்க மண்டக்க நீங்கள் நடந்துக்கிட்டால் நீங்கள் தான் பைத்தியம். நீங்கள் நான் யாரை சொல்கிறேன்னா அந்த மாதிரி நடந்துக்கிறவங்கள சொல்கிறேன். நீங்கள் எல்லோரும் நினச்சிக்கிட்டு என் மேலே காண்டாயிராதீங்க. ஒருத்தவங்க நம்ம முகம் தெரியாதுப்பா, அதனால நம்ம எத் என்ன வயசு வேணால் சொல்லிக்கலாம், எப்படி வேணால் சீட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க பைத்தியம், நார்மல் பர்சன் கிடையாது. அந்த நம்ம உருவம் தெரியாமல் இருக்கிறது நம்மளோட சிந்தனைகளை வெளிப்பட. சிந்தனைன்னா நான் நிறைய வேறு வேறு கேட்குறதுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது, அதெல்லாம் விட்டுப்புட்டு வக்ரமான சிந்தனைகளை வெளிப்படுத்துறதுக்கு தான் நான் உருவம் தெரியாமல் திரியிறேன்னு இருந்தீங்கன்னா அது உங்களோட லைஃபோட அந்த நல்ல அந்த கிடைக்கிற வாய்ப்புகளை நீங்கள் தவறாக பயன்படுத்திக்கிறீங்க. அப்போ முட்டை தான் நீங்கள் வாங்கிக்கிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? யாரெல்லாம் அந்த இந்த மாதிரி இணையதளங்களில் கீழே கமெண்ட் பண்ணுறதுக்கும் யார் கூடயும் உரையாடுறதுக்கும் ஒரு வாட்ஸ்அப் சாட்டோ ஏதோ பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை கரெக்டாக யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் அவங்களோட டைரி பக்கங்களை நிரப்பிக்கிட்டு வராங்கன்னு அர்த்தம். நல்லா இருக்குன்னு அர்த்தம் அவங்க லைஃபு. அதை பயன்படுத்தி வக்ரமாக ஏதாவது பண்ணணும்னு மனநிலையோடு அலைஞ்சவங்க அவங்க முட்டை, என்ன முட்டை, டைனோசர் முட்டை தான் வாங்கிட்டு இருப்பாங்க. வாழ்க்கை முழுக்க டைனோசர் முட்டையாக வாங்கி வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் திரும்பி பார்த்தாலும் ஒன்றுமே இல்லை, டைனோசர் முட்டை குஞ்சும் பொரிச்சிருக்காது. பார்த்து நடந்துக்கோங்கப்பா. நான் போடுற வீடியோலாம் நிறைய பேருக்கு போர் அடிக்கும். அது உட்காந்து பார்த்தா தான் என்ன சொல்ல வரேன்னே புரியும். எடுத்த உடனேலாம் நான் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் நேரம் பேச பேச தான் நான் என்ன சொல்ல வந்தேன்றதே வரும். நீங்கள் எடுத்த உடனே என்னத்தையா பார்த்துட்டு ஏ அப்படின்னு போனீங்கன்னு வச்சுங்க, நல்லதுக்காக தான் போடுறோம், பார்க்குறவங்க இஷ்டம் பார்க்கட்டும். நான் இதை ஒரு ஃபேஸ்புக் மாதிரி நினச்சிக்கிறேன். அங்கே என்ன நம்ம எவ்வளோ வீஸ் போதே டார்கெட்டாக வச்சுக்கிட்டு இருக்கோம். என்னைய போட்டு பின்னாடி குச்சி வச்சு தள்ளிக்கிட்டு இருக்கிறதே யூடியூப் தான். அப்போக்கப்போ ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே தெரியுது. அதெல்லாம் கொடுக்கலன்னா நான் நிம்மதியாக இருப்பேன். எனக்கு வீஸ் வேணும்னு நினைக்கிறது நம்ம மெனக்கட்டு உட்காந்து ஒரு நல்ல விஷயம் சொல்கிறோமா, அது நிறையா பேரை போயிடுச்சு. நிறையா பேர்னா ஒரு அளவுக்குங்க, லட்சக்கணக்கில் யாருமே யூடியூப் பார்த்தெல்லாம் திருந்துறதுக்கெல்லாம் யாருமே கிடையாது. திருந்துறதுன்ற வார்த்தையே தப்பு. யூடியூப் பார்த்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சிந்திக்கிறதுக்கெல்லாம் யாருமே கிடையாது. எல்லாத்தையும் சும்மா போகிற போக்கில் ஒரு படம் பார்க்குற மாதிரி மனநிலையில தான் பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் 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 சரி, காலை வணக்கம். பார்த்துக்கோங்கப்பா, குப்பையெல்லாம் பிறக்கி சூப்பராக இருக்குது. இப்போ காட்டுறதுக்கு நல்லா இருக்குது. குப்பையை மட்டும் பிறக்கியாச்சுல. இந்த குப்பையை வச்சு நாலஞ்சு வீடியோ போட்டிருக்கு, போகவே இல்லை. இந்த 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 கிளைமேட்டெல்லாம் நீங்கள் எங்கே போய் பார்ப்பீங்க? ஆ, போடுற கடமைக்கு போட்டேன், பார்த்தா பாருங்க, பகாடி போக. I don't care.